Hi friends, welcome to Geetha samayal. நம்ம இன்றைக்கி காலையில் டிஃபனும் மதியானம் சாப்பாடும் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோன்னா காலையில் டிஃபனும் மதியானம் லஞ்சு தான் ரெடி பண்ண போகிறோம். சிம்பிள் லஞ்சு தான். ஃபஸ்ட்டு வந்து பருப்பு வேக வச்சுருக்கேன். முருங்கைக்காய் சாம்பாருக்கு வந்து இங்கே பாருங்கள், சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு, பெருங்காயம், மஞ்சத்தூள், கொஞ்சம் எண்ணெய், தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இது வந்து நான் வெந்தய களி செய்ய போகிறேன். ஏன்னா ரொம்ப வெயிலாக இருக்குது, உடம்பு வந்து ரொம்ப சூடாகிடும். அதனால் அப்பப்போ வந்து வெந்தய களி சாப்பிட்ணும். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், தண்ணி காயுது சாப்பாட்டுக்கு. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வெந்தயத்தை வறுத்துடலாம். இந்த பக்கம் குக்கரை மூடிடலாம். முருங்கைக்காய் சாம்பார், வாழைக்காய் வறுவல், அதுக்கப்புறம் பீன்ஸ் பொரியல் பண்ண போகிறோம். வானொலி வந்து கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். இப்போ வந்து வானொலி சூடாயிடுச்சு. ஒரு 1/4 கப்பு வெந்தயம் எடுத்திருக்கேன். நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுக்கணும். அப்போ தான் வந்து அந்த வெந்தயத்தோட மணம் போய் வறுத்த மணம் சூப்பராக வரும் உங்களுக்கு. பருப்பு வந்து 2 விசில் வந்துருச்சு. ஆஃப் பண்ணி விட்டுடலாம். ஃபஸ்ட்டு இதை வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பட்டு பட்டு பட்டுன்னு வெந்தயம் பாருங்கள் பொரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். நான் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். அதே கப்பில் ஒரு கப்பு. இது சின்ன கப்பு தான், மிஞ்சி போனால் ஒரு 4 ஸ்பூன் தான் வரும். ஒரே இதில் அளந்திங்கன்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. புதுசாக செய்கிறவங்களுக்கு சொல்கிறேன். வெந்தயம் வந்து ரொம்ப குளிர்ச்சியை தரது தான், பயப்படாமல் சாப்பிட்லாம். கருப்பு உளுந்து சேர்த்து செய்யும் போது நல்லா உங்களுக்கு பலன் வந்து அதிகமாக தரும். இப்போ வந்து இதில் கொஞ்சம் அரிசி சேர்ப்பாங்க. இப்போ 1/4 பங்கு வெந்தயம், 1/4 பங்கு உளுந்து சேர்த்துருக்கோம் நம்ம. இப்போ அரை பங்கு அரிசி சேர்ப்பாங்க. அரிசி வந்து நான் வந்து கவுனி அரிசி எடுத்திருக்கேன். நம்ம எடுக்கிறத ஆரோக்கியமாக எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு கவுனி அரிசி எடுத்திருக்கேன். இன்னும் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போ இதையும் நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், கருப்பு உளுந்தும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இதுலேயும் பட்டு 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 பட்டுன்னு கேட்குது. இதையும் நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ வந்து கவுனி அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ அரை கப்பு கவுனி அரிசி, கால் கப்பு வெந்தயம், கால் கப்பு கருப்பு உளுந்து நம்ம சேர்த்துருக்கோம். அதுதான் கரெக்டான ரேஷியோ. அப்போ தான் நம்மளுக்கு அந்த வெந்தயக்களி செய்யும் போது சரியான பக்குவத்தில் இருக்கும். நீங்கள் அரிசி வந்து எது வேணாலும் சேர்த்துக்கலாம். புழுங்கரிசி சேர்த்துக்கலாம், பச்சரிசி சேர்த்துக்கலாம், மாப்பிள்ளை சம்பா சேர்த்துக்கலாம், கவுனி அரிசி சேர்த்துக்கலாம். நம்ம விருப்பம்தான் அரிசி மட்டும். இதுவும் நல்லா மணம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், அரிசியும் நம்மளுக்கு பொரிஞ்சு வருது, நல்லா சூடாக இருக்குது. இப்போ இதை நல்லா ஆற வைக்கணும். ஆற வச்சு தான் நம்ம மிக்சியில் பொடி பண்ணி நல்லா ஜெலிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வருது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் போட்டு நம்ம ஆற வச்சு மிக்சியில் அரைக்கும் போது தான் ஒட்டாமல் நல்லா பவுட்ரு மாரி நம்மளுக்கு வரும். நம்மளுக்கு பருப்பு வெந்துருச்சு. அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா சாம்பாரை வச்சிடலாம். முருங்கைக்காய் சாம்பாரை. எண்ணெய் ஹீட் ஆகிருக்கு. கொஞ்சமாக தாளிப்பு வடகம். இது வந்து அவசர சாம்பார், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம டக்கு டக்குன்னு இந்த சாம்பாரை வச்சிடலாம். தாளிப்பு வடகம் போட்டுட்டு கருவேப்பிலை போட்டுக்குவாங்க. அது கூடயே ஒரு 3 முருங்கைக்காய். நம்ம ஆல்ரெடி வந்து பருப்புலேயே சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, பெருங்காயம், மஞ்சத்தூள், கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வேக வச்சுருக்கோம். அதனால் நம்மளுக்கு இப்போ வந்து வெறும் முருங்கைக்காய் மட்டும் போட்டு நம்ம தாளித்து எடுக்கிறோம். ஒரு 5 நிமிஷம் முருங்கைக்காவை நல்லா வதக்கிக்கோங்க. பருப்பு வந்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு நம்ம 2 விசில் விட்டாவே சூப்பராக கரெக்டாக வந்துடும். இதுமாரி மலர்ந்தாவே போதும், ரொம்ப குழைய வேண்டாம்.
இப்போ வந்து நம்ம இதை ஒரு மண் சட்டியில் சேர்க்க போகிறோம். எப்பயுமே வானிலையில் வதக்கிட்டு நம்ம மண் சட்டியில் சேர்த்து வைக்கும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சாம்பார். இப்போ பாருங்கள், கொஞ்சம் நல்லாவே பொன்னிறத்தில் வதங்கி வருது முருங்கைக்காய். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மண் சட்டியில் சேர்த்துக்கலாம். இதுக்கு வெறும் பருப்பு தண்ணி ஊற்றி கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு நல்லா முருங்கைக்காவை வேக வச்சு எடுக்க போகிறோம். வேறு ஒன்றும் கிடையாது. சாம்பார் பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்தமாரி வச்சிங்கன்னா நம்ம பருப்பு அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். மிளகாத்தூள் பார்த்து போட்டுக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டுக்கிறேன், நிறைய எடுத்துட்டேன். இப்போ இதில் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் போதும் முருங்கைக்காய் வேக வைக்க. நல்லா பூ போல் வெந்து வந்துடும். உப்பு சேர்க்கல நம்ம இன்னும். இந்த பக்கம் வேறு ஒலை காஞ்சிருச்சு, அரிசி கழுவி போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசியும் கழுவி போட்டாச்சு. சாம்பாருக்கு முருங்கைக்காய் வெந்துட்டுருக்கு. இந்த பக்கம் வாழைக்காய் வறுவல். அதுக்கு வந்து கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, நான் ஒரே ஒரு வாழைக்காய் மட்டும் எடுத்திருக்கேன். வாழைக்காய்க்கு பாதி உப்பு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து மிளகாத்தூள் சேர்த்து காரம் வந்து நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் வெயில்னால காரம் கொஞ்சம் கம்மியாகவே சாப்பிட்டா தப்பு கிடையாது. அதனால் நான் இப்போ கம்மி கம்மியாக தான் சேர்க்குறேன். இந்த தடவை வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கும் போல் இருக்குது. அதனால் நிறைய பேர் தண்ணி நிறைய குடிங்க, நீர் ஆகாரம் குடிங்க. கம்பு கூழ், கேவுரு கூழ் அதெல்லாம் நைட்டே ரெடி பண்ணி காலையில் குடிங்க, ரொம்ப நல்லது. நிறைய பழங்கள் எடுத்துக்கோங்க, நீர்க்காய் நிறைய எடுத்துக்கோங்க. என்னால் முடிஞ்ச அட்வைஸு.
இப்போ அவ்வளோதான். இதை அப்படியே ஒரு 5 நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். நம்ம அதுக்குள்ளேயே வந்து இப்போ வறுத்ததெல்லாம் அரைச்சிடலாம். ஆறிட்டுருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. 2 டைமாக போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. நைஸாக வரலன்னா நம்ம ஜெலிச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பிடும் போது. உங்களுக்கு நல்லெண்ணெய் வேணும்னா நல்லெண்ணெயில் செஞ்சுக்கோங்க, இல்லைன்னா நெய்யில் கூட செஞ்சுக்கலாம், நம்ம விருப்பம்தான். ஆனால் வந்து நல்லெண்ணெயில் சாப்பிடும் போது பலன் வந்து அதிகம். இப்போ வந்து இதை நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஒரு 90% நல்லா நைஸாக அரைச்சிருக்கேன். இப்போ வந்து இந்த கிணத்துல போட்டுக்கலாம். இப்போ இதே போல் அதையும் அரைச்சிக்கலாம். சைடில் சாம்பாரையும் பார்த்துக்கோங்க, வாழைக்காவையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம நல்லா நைஸாக அரைச்சாச்சு. ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு தண்ணி எப்பயும் இருக்கிற மாதிரி தான் நான் அளந்து வச்சுருக்கேன். ஏன்னா 1/4 கப்பு வெந்தயம், 1/4 கப்பு கருப்பு உளுந்து, அதுக்கப்புறம் அரை கப்பு வந்து நம்ம கவுனி அரிசி சேர்த்துருக்கோம். கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுடுங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம வெல்லத்தை கரைச்சிக்கலாம். ஒரு பக்கம் முருங்கைக்காவும் வெந்துருச்சு, வாழைக்காவும் ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ இது பபுள்ஸ் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே வச்சிடலாம். நம்ம போய் சாம்பாரை பார்க்கலாம். நம்மளுக்கு இன்னும் ஒரு 5 நிமிஷம் ஊறும் போது நல்லா நம்மளுக்கு அந்த பபுள்ஸ் இல்லாமல் நைஸாக வரும் களி. அதுக்காக தான். இப்போ வந்து முருங்கைக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்பை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ சாம்பார் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு திட்டமாக நான் வச்சுருக்கேன். முருங்கைக்காய் சாம்பார் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பாருங்கள், வாழைக்காய் சூப்பராக ரோஸ்ட் ஆகிடுச்சு நம்மளுக்கு. இப்போ வேறு கிணத்துல மாற்றிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சாதம் நல்லா வெந்துருச்சு, முக்கால் பதம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த பக்கம் கொஞ்சமாக புளி தண்ணி ஊற்றிக்கலாம், அப்போ தான் டேஸ்ட் வரும். கொஞ்சமாக ஊற்றினா போதும், ஒரு 2 ஸ்பூனு கொதிக்கட்டும். இந்த பக்கம் நல்லா சாம்பார் மலர்ந்து வருது. இந்த பக்கம் வந்து நம்ம வெல்லம் கரைக்க ஒரு கப்புக்கு அரை கப்பு தண்ணி ஊற்றிருக்கோம். இனிப்பு நீங்கள் வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் பசங்கள்லாம் சாப்பிட்றதுனால கொஞ்சம் சேர்த்தே நான். உங்களுக்கு நார்மலான இனிப்பு போதுன்னா அரை கப்புக்கு ஒரு கப்பு இனிப்பு சேருங்க. நான் வந்து 1.25 கப்பு சேர்க்குறேன், பசங்கள்லாம் சாப்பிட்றனால. இப்போ வந்து இது கரைச்சி மட்டும் எடுத்தால் போதும். இப்போ நம்மளுக்கு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி போட்டு ஃபினிஷிங் டச்சை முடிச்சிடலாம். முருங்கைக்காய் சாம்பார் அவ்வளோ ஒரு மணமாக இருக்குது. எங்கள் வீட்டில் முருங்கைக்கானா ரொம்ப பிடிக்கும் பசங்களுக்கெலாம். அதனால் முருங்கைக்காய் சீசன் வந்தாவே நிறைய முருங்கைக்காய் போட்டு தான் நான் செய்வேன். அவ்வளோதான். ஒரு பக்கம் இந்த பக்கம் எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து இந்த பக்கம் வெல்லம் கரைச்சிட்ருக்கோம். இந்த சைடு வந்து நம்ம கரைச்சி வச்ச கவுனி அரிசி, வெந்தயம், கருப்பு உளுந்து இதை வந்து அப்படியே 10 நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சு அப்படியே மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். தண்ணி வந்து 2லேருந்து ஒரு கப்புக்கு நான் சொல்கிறேன், 2லேருந்து 2.25 வரைக்கும் நீங்கள் தண்ணி வச்சுக்கலாம் தாராளமாக. உங்களுக்கு எந்த அளவுக்கு களி வந்து சாஃப்டாக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வச்சுக்கோங்க, அதுவே கரெக்டாக இருக்கும். நான் வந்து இப்போ ஒரு கப்புக்கு 2 கப்பு தான் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சிம்மிலேயே வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள், கரெக்டான பதத்தில் வரும். இது நல்லா வெந்த பிறகு தான் நம்ம வெல்லத்தை சேர்க்கணும். நாட்டு சர்க்கரை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், உங்கள் டேஸ்ட்டுக்கு பொறுத்து. இப்போ வந்து நம்ம சிம்மிலேயே வச்சுட்டு இந்த பதம் வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் மிக்ஸ் பண்ணுறதுக்கு, ஒட்டாமையும் வரும்.
வெறும் வெந்தயமாக நம்ம சேர்த்தோன்னு வச்சுக்கோங்க, கசப்பு தட்டும், சாப்பிட முடியாது அந்த ஃப்ளேவர். அதனால தான் நான் கவுனி அரிசியும் கருப்பு உளுந்தும் சேர்த்துருக்கேன். இங்கே பாருங்கள், நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். மண் இருக்குது போல் இருக்குது. இங்கே பாருங்கள், நர நர நரன்னு இருக்குது. வடிகட்டி தான் ஊற்றணும். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. 10 நிமிஷமாக நம்ம சிம்மில் வச்சு மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். தண்ணியில் கையை தொட்டு இப்படி அமுக்கி பாருங்கள், ஒட்டலை. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வெல்லத்தை வடிகட்டி சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வெந்தயம் சேர்த்துருக்கனால கொஞ்சம் வெல்லம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அது பசங்கள்லாம் சாப்பிட்டா கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்கோங்க வெல்லம். அப்படி பெரியவங்களாம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. நான் எல்லாத்தையுமே சேர்த்துட்டேன். இப்போ சிம்மில் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க வெந்தயக்களி. எனக்கு சின்னதில் எங்கள் அம்மா செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து அப்போல்லாம் வந்து கவுனி அரிசி வந்து ரொம்ப ஃபேமஸ் கிடையாது. இப்போ தான் வந்து எதுக்கு எடுத்தாலும் கவுனி அரிசி சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க. உடம்புக்கு நல்லது தான். அப்போ வந்து தெரியாது. நிறைய பேர் வயசுக்கு வந்தப்போ நிறைய அந்த உளுந்து களி வெந்தய களி தான் செஞ்சு கொடுப்பாங்க. நான்லாம் சாப்பிட்ருக்கேன். ஆனால் எங்கள் அம்மா செய்கிற பக்குவமே சூப்பராக இருக்கும்.
இப்போ வந்து திருப்பியும் ஒரு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். சிம்மில் தான் வைக்கணும். உங்களுக்கு ஆற ஆற நல்லா கெட்டி பதம் வரும். சாப்பிட்றதுக்கும் உங்களுக்கு கையில் ஒட்டாமல் நல்லாயிருக்கும். இது செய்யறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, கொஞ்சம் ஈஸி தான். கண்டிப்பாக உடம்புக்கு நல்லதுன்னா நம்ம செஞ்சு தான் சாப்பிட்ணும். பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா சேர்ந்து வருது. நல்லா வெந்துருச்சு. நம்ம வந்து சேர்த்ததே வந்து கம்மி கம்மி பொருள் தான். இதில் 5 பேர் சாப்பிட்லாம். நம்ம 5லேருந்து 4 பேர் சூப்பராக சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. இப்போயே பாருங்கள், நம்ம உருட்டுற அளவுக்கு பக்குவம் வந்துருச்சு. வெல்லம் போட்டிருக்கனால நல்லா சூடு, மணமும் சூப்பராக இருக்குது. அவ்வளோதான். இது அப்படியே கொஞ்சம் ஆறுனான்னு வச்சுக்கோங்க, உருண்டை பிடிக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்மளுக்கு ஃபஸ்ட்டே வெல்லம் போடுறதுக்கு முன்னாடியே வெந்துருச்சான்னு பார்த்துட்டு தான் நம்ம வெல்லம் சேர்த்தோம். இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்படியே மூடி வச்சோன்னு வச்சுக்கோங்க, கரெக்டான பக்குவத்தில் வந்துடும். இப்போயே பாருங்கள், உருண்டை பிடிக்க ஈஸியாக வருது. இதுக்கப்புறம் கூட பசங்களுக்கு நீங்கள் ஏற்கனவே ஆல்ரெடி ஒரு 6-7 ஸ்பூன் வந்து நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம். அதனால் நம்ம நெய் கேட்டால் கூட ஊற்றி கொடுக்கலாம், சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் ஆறட்டும். நம்ம பீன்ஸும் தக்காளி ரசமும் வச்சிடலாம்.
இப்போ பீன்ஸுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். தக்காளி ரசத்துக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் கடலப்பருப்பு, 1/4 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கலாம். ஏன்னா எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, நல்லா பொரிஞ்சிரும். அதுக்காக தான் நான் லாஸ்ட்டாக கடுகு சேர்க்குறேன். அதுக்கப்புறம் வந்து ஒரே ஒரு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை. பருப்பெல்லாம் பாதி வதங்கினா போதும். அதுக்கப்புறம் பீன்ஸை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி ஊற்றி காயை வந்து நல்லா வேக வச்சுக்கலாம். சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வச்சு எடுத்துக்கோங்க. மூடி வச்சிடலாம். இப்போ உப்பு போட்டுட்டேன். மிளகாத்தூள் மட்டும் இந்த ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இப்போ வந்து ரசம் வந்து நல்லா மலர்ந்துருச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். கொஞ்சமாக தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். பீன்ஸ் வந்து நல்லா வெந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் மிளகாத்தூள் சேர்த்து கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். உப்பும் சேர்த்தாச்சு. இப்போ ஒரு 2 செகண்ட் இருந்தால் போதும், நம்மளுக்கு பீன்ஸ் கார பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம சமைச்சதெல்லாம் நான் உங்களுக்கு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு காட்டுறேன். பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. சாப்பிட்றதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. கரெக்டாக இவ்வளோ எடுத்து உருண்டை பண்ண பாருங்கள். இப்படி எடுத்தீங்கன்னா இப்படி விழணும். சரியான பக்குவத்தில் இருக்குது. இப்போ நம்ம வந்து ஒரு கிண்ணத்தில் உருட்டிக்கலாம். இதில் பாருங்கள், நல்லா நான் கொஞ்சோண்டு அப்ளை பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸு இதில் போட்டு நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஆறிடுக்கு, அதனால் நம்மளுக்கு பாருங்க, சூப்பராக வந்துருச்சு. காலையில் ஒரு உருண்டை சாப்பிட்டா போதுங்க, செம்ம சூப்பராக இருக்கும். உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இப்போ இது ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். சூப்பரான வெந்தயம், கருப்பு உளுந்து, அதுக்கப்புறம் வந்து கவுனி அரிசியில் களி கிண்டி இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக பசங்களுக்கு கண்டிப்பாக கொடுங்க, பெரியவங்களுக்கும் நான் கொடுங்க. ஏன்னா அவ்வளோ ஹெல்த்தி இது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சமைச்சதெல்லாம் ஃபுல்லாக பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், லைக் கொடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.